திமுக காரரானே ஊடகவியலாளர் முன்னால குனிஞ்சு பேசணுமா? அப்போ
வீரெல்லாம் வந்து இங்க வச்சுக்கிறீங்க.
ஆவேசம் என்னது?
வீரெல்லாம் மத்த இடத்துல காட்டுங்க.
என்ன இதுல
மூன்றாவது குரலாக இருக்கும். தொடர்ந்து இந்த களத்தில் உங்களோடு நாங்கள்.
வேங்கை வயலில் நடந்த விவகாரத்தில் பத்திரிகையாளர் கேள்விக்கு பதில் சொல்ல முடியாமல் திணறிக் கொண்டு பத்திரிகையாளர் மேலேயே பாய்ந்து பிராண்டிய திருமா அவர்கள் உடனே அறிவாலயத்திலிருந்து அழைப்பு வந்தவுடன் அவருக்கு ஒரு சால்வை போட்டவுடன் திரும்ப மாற்றி பேசும் திருமாவளவனுடைய வீடியோ தான் இப்போ இணையத்தில் ரொம்ப ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கு. வேங்கை வயல் விவகாரத்தை பொறுத்தவரையிலையும் பத்திரிகையாளர் என்ன கேட்குறாங்க, நீங்கள் ஏன் இன்னும் வந்து அதை பற்றி பேச மாட்டேன்றீங்க, போராட்டம் நடத்த மாட்டேன்றீங்கன்ற எங்கே போனாலும் இதே கேள்வியை எடுத்து வைக்கிறாங்க. திமுக எப்படி பதில் சொல்லுதோ அதே பதிலை தான் இப்போ திருமாவளவன் அவர்களும் அவர்களும் அங்கங்கே போய் சொல்லிகிட்டு இருக்காரு. அங்கே பாதிக்கப்பட்டது உங்களுடைய இனம், நீங்கள் யாருக்காக இந்த கட்சியை நடத்துகிறீர்கள், அவர்கள் தான் அங்கே பாதிக்கப்பட்டுள்ளனர். அவர்களுக்காக ஒரு போராட்டமோ ஒரு மிகப்பெரிய ஒரு அறப்போராட்டம் கூட நடத்தியிருக்கலாம். ஆனால் எதுவுமே நடத்தாமல் திமுகவினுடைய ஊதுகுழாவே பதில் சொல்லிட்டீங்களேன்னு கேட்ட கேள்விக்கு தான் திருமாவளவன் ரொம்ப கடுப்பாகி பத்திரிகையாளர்கள் செம்ம சண்டை போட்டுறாரு. ஆனால் அதுக்கு நேர் மே நேர் எதிராக இப்போ ஒரு வீடியோ ஒன்று வெளியே வந்திருக்கு. அந்த வீடியோவை பார்த்தீங்கன்னா அதிர்ச்சி ஆகிடுவீங்க. திமுகவினுடைய மூன்றாவது ஊதுகுழல் நான் என்றும் சொல்லும் அளவுக்கு அவருடைய பேட்டியே அமைந்துள்ளது.
திமுக காரரானே ஊடகவியலாளர் முன்னால குனிஞ்சு பேசணுமா? அப்போ இப்படி பேசுனாக்கா அவர் வந்து என்ன பார்த்து திமுக காரன் கை நீட்டுறாரு. என்ன இப்ப என்ன பேசி பேசுனீங்க? திமுக காரன் சொன்னீங்களா இல்லையா? நீங்க திமுக காரன் சொன்னீங்களா இல்லையா? நீங்க என்ன ஆவேசம் ஆயிட்டாங்க?
இந்த வீரெல்லாம் வந்து இங்க வச்சுக்கிறீங்க.
ஆவேசம் என்ன?
வீரெல்லாம் மத்த இடத்துல காட்டுங்க.
என்ன இதுல என்ன ஆவேசம்?
என்ன ஆவேசம்?
திமுக காரன் பேசினா என்ன அர்த்தம்?
ஏதாவது முறந்தவரி பேசினாரா?
திமுக காரன்
இப்போ நீங்கள் பார்த்த வீடியோ பத்திரிகையாளருக்கு முன்னாடி ரொம்ப ஆவேசமாக பேசியிருப்பார். இது வந்து அறிவாலயத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி, அதாவது அறிவாலயத்துக்கு போயிட்டு ஒரு சால்வை வாங்குறதுக்கு முன்னாடி பேசின பேச்சு. இப்போ அதுக்கப்புறம் பேசின பேச்சை பாருங்கள், வியப்படைவீங்க.
முறந்தவரி பேசினாரா?
திமுக காரரானே
என்றென்றைக்கும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி, திமுக, திராவிட முன்னேற்ற கழகம், திராவிடர் கழகம் ஆகிய இரட்டை குழல் துப்பாக்கியோடு மூன்றாவது குழலாக இருக்கும். தொடர்ந்து இந்த களத்தில் உங்களோடு நாங்கள் சனாதன சக்திகளுக்கு எதிராக முழங்குவோம் என்பதை சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி முடிக்கிறேன். நன்றி.
நீங்கள் திமுகவின் மூன்றாவது ஊழ ஊதுகுழலாகவே இருந்துவிட்டு போங்கள் திருமா அவர்களே. ஆனால் இந்த வீடியோவுக்கு நீங்கள் பதில் சொல்லுங்கள். ஒரு தலித் இளைஞரை பெரம்பலூரில் இன்று நடந்த சம்பவம் இது. பெரம்பலூரில் ஒரு தலித் இளைஞரை சமாதானத்துக்குன்னு கூப்பிட்டு நடு ரோட்டில் வெட்டி சாய்த்திருக்கிறார்கள். ஆனால் இதுவரை அங்கே உள்ள தலித்துகளும் அங்கே உள்ள பொதுமக்களும் நேரடியாக அங்கே போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இதுவரை திருமா அவர்களோ அல்ல அங்கே உள்ள கட்சிகளோ வாய் திறக்கவில்லை.
கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, பாலியல் பலாத்காரம், சங்கிலி பருப்பு, தாலி அறுப்பு என்று இந்த சட்டம் ஒழுங்கு ஒரு மோசமான நிலையில நடந்த
வந்தபோது மிகப்பெரிய அளவில்
என்னென்ன பா என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.